வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்து வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் இடுவாய் கிராமத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது திருப்பூர்லேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இடுவாய் இருக்குதுங்க. பல்லடத்துலேருந்தும் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. மங்களத்துலேருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. சுற்றி ரிச்சான ஏரியாங்க. குடியிருப்பு மத்தி வீடு பார்த்திங்கன்னா ரிச்சான ஏரியாவில் நிறையா குடியிருப்புகள் இருக்கக்கூடிய இடத்துல வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வீடு பாருங்கள், இந்த வீடு தாங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. புத்தம் புதிய வீடுங்க. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீட்டில் அனைத்து வசதிகள் இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 20க்கு 45, 900 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 2 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. போர்ட்டிகோங்க. போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா ஒரு கார் நிறுத்துற அளவுக்கு போர்ட்டிகோ இருக்குங்க. 9க்கு 15ங்க போர்ட்டிகோ சைஸு. போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா வாலுக்கெல்லாம் கிரைனைட் ஒட்டி டைல்ஸ் ஒட்டி நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. பாருங்கள், ஸ்டேர் கேஸ் மேலே போகிறதுக்கு அவுட்டர் சைடு டாய்லெட் பாத்ரூமுங்க. இந்த வீட்டில் தண்ணி வசதிக்காக போர் போட்டிருக்காங்க. 650 அடி போர் போட்டிருக்காங்க. போரில் நல்ல தண்ணி இருக்குங்க. தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. வீட்டை சுற்றியுமே நிறைய குடியிருப்பு பகுதிகள் இருக்குதுங்க. பாருங்கள், ஸ்டெப்புக்கு பார்த்தீங்கன்னா கிரைனைட் போட்டிருக்காங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தில் இருக்குது. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் ஹால். ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா 2க்கு 4 நல்ல டைல்ஸ், கிராண்டான டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16. ஃபுல்லாகவே பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க, லைட்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்லாப் வச்சுருக்காங்க. ஹாலில் பாருங்கள், ஸ்லாப் வச்சுருக்காங்க. டிவி யூனிட் மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE Palladam. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. லைக் பட்டனை அமுத்தி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இருந்து பாருங்கள், ஆர்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆர்ச்சுக்கு ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லாவே இருக்குது பார்க்குறக்கு. ஹால்லேருந்து அப்படியே போனோம்னா கிச்சனுங்க. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6க்கு 11ங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. வாலுக்கெல்லாம் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. விண்டோ கொடுத்துருக்காங்க. லைட் ஃபிட்டிங் பண்ணியிருக்காங்க. செல்ஃப் பாருங்கள், நிறையா செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றா பாருங்கள், அந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் இருக்குது. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. கிச்சன் நல்லாவே இருக்குது பார்க்குறக்கு. வீடு புத்தம் புதிய வீடுங்க. வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. SAMI REALESTATE Palladam. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே அமைச்சிருக்குதுங்க பல்லடத்தில். பாருங்கள், செல்ஃப் கொடுத்துருக்காங்க, ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, எல்லாமே கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே கிச்சன்லேருந்து வெளியே வந்தோம்னா ஹாலுங்க. ஹால்லேருந்து மாஸ்டர் சைஸ் பெட்ரூமுக்கு நம்ம வந்துட்டோம் இப்போது. பாருங்கள், இது பெரிய பெட்ரூமுங்க. 10க்கு 16 பெட்ரூம் சைஸுங்க. பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா 2 விண்டோ கொடுத்துருக்குறாங்க. மேலே பாருங்கள், ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள்.
SAMI REAL ESTATE Palladam. பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுங்க. டாய்லெட் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 5. பெட்ரூமில் பாருங்கள், செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், டாய்லெட் பார்க்கலாம். மேலே ஸ்டோர் ரூம் ஸ்டோரேஜுக்காக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், டாய்லெட் நல்லா நீட்டாக அழகாக இருக்குங்க. டைல்ஸ் எல்லாம் ஒட்டியிருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 5 சைஸுங்க. 2 BHK வீடுங்க. 2 பெட்ரூம் இருக்குதுங்க. இன்னொரு பெட்ரூமோட சைஸு பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்காக ஒரு ஸ்டோரேஜ் ரூம் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஸ்மால் பெட்ரூம் பார்க்கலாம். இது ஸ்மால் பெட்ரூமுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11. இதுலேயும் பார்த்தீங்கன்னா லைட் ஃபிட்டிங்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. 2 BHK வீடுங்க. போர் வசதி இருக்குது. அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. Septic tank 6000 litre, water tank 6000 litre. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகள் இடுவாயில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். சைட்டு பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டுங்க. அனைத்து அப்ரூவ்டுகளும் இருக்குது. லோன் போட்டு நீங்கள் வீட்டை வாங்கிக்கலாம். லோன் அரேஞ்ச்மெண்ட்டு நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடு பிடிச்சிருந்தால் மட்டும் போது. அனைத்து வசதிகளும் பார்த்தீங்கன்னா லோன் அரேஞ்ச்மெண்ட்லாம் நாங்களே நேஷனலைஸ் பேங்க்லேயே வாங்கி கொடுத்துருவோம். புத்தம் புதிய வீடுங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 34 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். அதாவது கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். பாருங்கள், ஸ்டெப்பில் மேலே போயிட்டுருக்குறோம். பில்லர் வச்சு கட்டியிருக்காங்க. செங்கல்ல கட்டியிருக்காங்க. பாருங்கள், பில்லர் வச்சு கட்டியிருக்காங்க. செங்கல்ல கட்டியிருக்காங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியில் இருக்குது. நான் வீடியோவில் காமிக்கிற பாருங்கள். ஆங்கிள் கொடுத்துருக்காங்க துணியெல்லாம் காய போடுறதுக்கு. துவைக்கிற கல் மேலே போட்டிருக்காங்க. அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. பாருங்கள், சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியிலுங்க. VIP area. இந்த வீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REAL ESTATE Palladam. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. நன்றி, வணக்கங்கோ.